வணக்கம். ஜூன் 18, 2016 Natrinaiயின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. பறக்கும் விமானத்தின் வேகத்தை அளக்க உதவும் கருவியின் பெயர் டெக்கோமீட்டர். 2. நெல்லில் சுமார் 7000 வகைகள் உள்ளன. 3. இந்தியாவுக்கு சொந்தமாக மொத்தம் 1200 தீவுகள் உள்ளன. இங்கு ஒரு விஷயத்தை கூறுகிறோம். தீவு என்றால் நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்டுள்ள பகுதியை தீவு என்கின்றோம். மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டுள்ளதை தீபகற்பம் என்கின்றோம். அந்த வகையில் இந்தியா ஒரு தீபகற்ப நாடு. தீவுகளின் நாடு அல்லது தீவுகளின் கண்டம் என்று சொல்லப்படக்கூடியது ஆஸ்திரேலியா. இதை நாம் ஏற்கனவே பொது அறிவு குவியலில் கூறியிருக்கின்றோம். நான்காவது கேள்வி, நம்மை கடிக்கக்கூடிய கொசுவின் வகை 3000. 5. பஞ்சசீலம் எனப்படும் 5 அம்ச கொள்கையை வெளியிட்டவர் நம்முடைய இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு என்பவர் ஆவார். இவர் 1955ஆம் ஆண்டு பாண்டுங் மாநாட்டில் பஞ்சசீல கொள்கையை வெளியிட்டார். இனி இன்றைய கேள்விகள். 1. தண்ணீரின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய நதியின் பெயர் என்ன? 2. சித்த மருத்துவத்தை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? 3. அக்குபஞ்சர் மருத்துவத்தை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? 4. ஹோமியோபதி மருத்துவத்தை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? 5. யுனானி மருத்துவத்தை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.